பகுதி சுருக்கம். குகை நமச்சிவாயர் திருவண்ணாமலையில புகழடைகிறார். அதை பார்த்து பொறாமப்பட்ட மக்கள் கூட்டமும் அங்க இருந்தது. இந்த நேரத்துல ஒரு ஆட்டிடைய வளர்த்துட்டு வந்த சினை ஆடு இறந்து போகுது. செத்த ஆட்டை விற்கலான்னு கடத்தருவுக்கு வரான், யாரும் வாங்கல. மலை மேல ஒரு குகை இருக்கு. அங்க குகை நமச்சிவாயர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் நல்லா கறி திம்பான், அவன் வாங்கிப்பான்னு குகை நமச்சிவாயர்கிட்ட அனுப்புது குகை நமச்சிவாயர் மேல பொறாமை உள்ள கூட்டம். செத்த ஆட்டையும் அவனையும் பார்த்த குகை நமச்சிவாயர் சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிறார். நாளைக்கு வா, காசு தரேன்னு சொல்லி அனுப்புறார். இனி
அவர் சொன்னது போல நேராக போய் அவருடைய குகையில் போய் நிற்கும்போது இவனுக்கு அதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா செத்த ஆடு உயிரோடு இருக்கு, அது குட்டிகளை வேற ஈன்றிருக்கு, அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு அது பால் கொடுத்துட்டு இருக்குது. அந்த காட்சியை பார்த்த உடனேயும் இந்த பிரமிப்பு தாங்கலை. இது எப்படி செத்த ஆட்டை தானே போட்டேன், எப்படி உயிரோட இருக்கு, பிரசவம் வேற நல்லா நடந்திருக்கேன் அப்படின்னு அவனுடைய அதிர்ச்சியில தாங்கணும் போது குகை நமச்சிவாயர் சிரிக்கிறார். இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுப்பா, உன்னுடைய வறுமையை தீர்க்கிறதுக்கு இது குட்டிகளும் பிறந்துருச்சு, இனிமே நீ போய் விற்கலாம், இதை வளர்க்கலாம், நீ வளர்த்து உன்னுடைய வியாபாரத்தை இன்னும் பெருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்படியே காலில் விழுந்தார். உயிர் கொடுத்தவன் இறைவன் இல்லையா, காலில் விழுந்து திருப்தியா அவருக்கு வந்து வணக்கம் சொல்லிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கீழே இறங்கி வரான். கீழே இறங்கி வரும்போது அந்த கும்பல் வந்து என்ன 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 ஆச்சு? ஏன்னா அந்த கும்பலுக்கு வந்து பார்த்த உடனேயுமே ஷாக். என்னடா செத்த ஆட்டை வந்து தோல்ல சுமந்துட்டு போனா இன்னைக்கு பார்த்தா குட்டிகளோட வருது, அந்த ஆடு நடந்து வேற வருது அப்படின்னு இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் நடந்த சொன்ன உடனே இவங்களுக்கு ஷாக். ஆனா இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க பரவி இவருடைய புகழ் இன்னும் பெருசாயிடுச்சு. என்னடா நம்ம ஒரு விஷயத்த வந்து அவரை அவமானப்படுத்தலான்னு பார்த்தா அதன் மூலியமா இன்னும் புகழ் வருதே அப்படின்னு வந்து கடுப்பான அந்த ஜனங்க, சரி இவரை எப்படியாவது அவமானப்படுத்தி ஆகணும் அப்படின்னு ஒருத்தனை அவங்களுடைய கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தனையே செத்தவன் மாதிரி நீ நடி அப்படின்னு வந்து அவனை ஒரு பாடையில் போட்டு அவனை எடுத்துட்டு நேராக மேலே வராங்க. சுற்றி எல்லா ஜனங்களும் இருக்கு. அவங்க கிட்ட வந்து கடத்தின உடனேயுமே இவங்களை பார்த்த உடனேயுமே இவங்களுடைய எண்ணத்தை குகை நமச்சிவாயர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிரிப்போடு கேட்குறாரு, என்ன வேணும்? என் செத்துட்டான் அவன், இந்த செத்தவனை வந்து நீங்கள் உயிர்ப்பிச்சு கொடுங்க, நீங்கள் தான் ஆட்டெல்லாம் உயிர்ப்பிக்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்ட உடனேயும் அவர் வந்து இவங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சு ஒரே வார்த்தையில சொல்றாரு, அவன் தான் செத்துட்டானப்பா, இனிமே எழுந்துக்க மாட்டான், எடுத்துட்டு போங்கப்பா அப்படின்றாரு. போனவன் போனவன் தான்றாரு. என்னங்க இப்படி சொல்றீங்க, நீங்க ஆட்டெல்லாம் அதை ஆடை உயிர்ப்பிச்சா அதெல்லாம் வேற, நான் இவர் செத்துட்டார், இவர் எழுந்துக்க மாட்டார். உடனே வந்து அங்க இருக்கிற கும்பல் வந்து ரொம்ப ஏளனமா சிரிச்சு கிண்டலும் கேலியுமா, டே எழுந்துடுறா, உன்னை உயிர்ப்பிக்க முடியாதான், நீ செத்தாதானே வந்து உயிர்ப்பிக்கிறதுக்கு, அவன் உயிரோட தான் இருக்கான் ஏன் நான் எழுந்துடுறா அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. அவன் எழுந்துக்கவே இல்லை. தட்டி எழுப்புறாங்க. தட்டி எழுப்பும் போது தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, அவன் செத்து போயிட்டான், அவன் உடம்பு ஜில்லுட்டு இருக்கு. இதை பார்த்து இதை இதை பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கர இதாயிடுச்சு. ஏய், நீ ஏதோ ஒரு மந்திரம் பண்ணி அவனை சாகடிச்சிட்ட அப்படின்னு சண்டைக்கு. இது தீயவங்களுடைய குணமே அப்படிதான். பிறவி தீயவர்கள் ஒருபோதும் திருந்துவதில்லை. இவர் மகத்தான மனிதர்னு புரிஞ்சிருந்தா கூட, ஐயா எங்களை மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கூட அந்த இளைஞனை எழுப்பி கொடுத்துருப்பாரு. அப்பையும் விடாம நீ வந்து நீ ஏதோ சூன்யம் வச்சு நீ கொன்னுட்ட நீ அப்படின்னு அவரை வந்து தகாத வார்த்தைகள்ல, நான் கூசுற வார்த்தைகள்ல அந்த சித்தரை நோக்கி தவறான வார்த்தைகளை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திட்ட ஆரம்பிச்ச உடனே அவருக்கு வந்து கோப தீ வருது. அவருக்குள்ளார வந்து கனல் பிறக்குது. ஏன்னா இவ்வளவு மாபாவிகளா நீங்க இருக்கீங்களே அப்படின்னு அறம்பாட ஆரம்பிக்கிறார். அறம்பாடுறது வந்து கவிஞர்களுக்கு ஒரு மரபு. அவங்க அறம் பாடினாங்கன்னா அது நடந்துரும். ஏன்னா கெட்டதை சொல்லிதான் அறம் பாட முடியும். அது முனிவர்களுடைய சாபம் மாதிரி. அவங்க சாபம் விட்டா பழிக்க முடியல. அது மாதிரி பாட்டுலேயே அவர் சாபம் கொடுக்குறாரு. அவர் கோளர் இருக்கும் ஊர் கொன்றாலும் கேளா ஊர், காளையரே நின்று கதறும் ஊர், நாளும் பழியே சுமக்கும் ஊர், பாதகரே வாழும் ஊர், அழியும் ஊர் அண்ணாமலையே அப்படின்னு கடைசி வரி முடிக்க வர்றார். அதாவது அழியும் ஊர் அண்ணாமலையே அப்படின்னு சொல்றதுக்காக இந்த கடைசி லைனை வந்து பாட வர்றார். அது இறைவனுக்கு புரிஞ்ச உடனேயும் உள்ள அங்க கோவில்ல அண்ணாமலையார் கோவில்ல இருந்து அசரீரி பிறக்குது. டே நான் இங்க ஒருத்தன் இருக்கேன்டா அப்படின்னு அண்ணாமலையார்கிட்ட இருந்து குரல் வருது. குரல் வந்த உடனேயுமே கோபம் அடங்கி அழியா ஊர் அண்ணாமலையேன்னு முடிக்கிறார் பாட்டு. இது ஒரு வெண்பா. திருவண்ணாமலையை கோபத்துல பாடின ஒரு வெண்பா. ஆனா அதற்கேத்தான் போல அதன் பிறகு அந்த பொறாமை கொண்ட கும்பல் இருக்குல்ல, அவங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவங்க எப்படி தொழில் பண்ணாலும் விளங்குறது இல்லை. அந்த பரம்பரையை சேர்ந்தவங்க அந்த ஊர்லயே இருக்க முடியாம போச்சு. இது அவருடைய வாழ்க்கை சரிதத்துல பதிவாயிருக்கிற ஒரு விஷயம். சித்தர்கள் பேரன்பு கொண்டவர்கள். அவங்க கிட்ட எது வேண்டிங்கனாலும் அந்த வரத்தை கொடுக்குறவங்க. ஆனா அவங்களுடைய இறை அன்பை சோதிக்க நினைச்சாலோ, இல்லை அவங்களுக்கு தீங்கு பண்ண நினைச்சாலோ, இல்லது அவங்களுடைய பேரை கெடுக்க நினைச்சாலோ அந்த சித்தர்கள் கொடுக்குற தண்டனை ரொம்ப மோசமானதா இருக்கும். அதை வந்து உணர்த்துற நிகழ்ச்சியா இது அமைஞ்சது. இது மாதிரி பல்வேறு சித்தர்கள் திருவண்ணாமலையில இருக்காங்க. இவருடைய வாழ்க்கையிலையும் பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. வேற ஒரு பகுதியில வேற ஒரு சம்பவத்தோட பார்ப்போம். அண்ணாமலையானுக்கு அரோகரா.